கிரெடிட் கார்டு என்பது இன்றைய நவீன வாழ்க்கையில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் நிதி கருவிகளில் ஒன்று. வங்கி அல்லது நிதி நிறுவனம் வழங்கும் இந்த கார்டு மூலம் ஒருவர் உடனடியாக பொருட்கள் வாங்கலாம் அல்லது சேவைகளை பயன்படுத்தலாம். ஆனால் உடனடியாக அவரிடமிருந்து பணம் எடுக்கப்படாது. வங்கி அவருக்கு பதிலாக அந்த பணத்தை விற்பனையாளருக்கு செலுத்தி, பின்னர் அந்த தொகையை கார்டு வைத்திருப்பவர் வங்கிக்கு திருப்பிச் செலுத்த வேண்டும். இதுவே குறுகிய கால கடனாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு கிரெடிட் கார்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட வரம்பு இருக்கும். அதனை கிரெடிட் லிமிட் என்பார்கள். எடுத்துக்காட்டாக, ஒரு நபரின் கார்டில் 50,000 ரூபாய் வரம்பு இருந்தால், அவர் அந்த அளவிற்குள் மட்டுமே செலவழிக்க முடியும். அந்தச் செலவுகளை வங்கி உடனே கட்டிவிடும். ஆனால் மாதாந்திர பில் வரும்போது அந்த நபர் வங்கிக்கு செலுத்த வேண்டும். பில் கட்ட வேண்டிய நாளை டியூ டேட் என்பார்கள். அந்த நாளுக்கு முன் முழு தொகையை செலுத்தினால் எந்தவித வட்டியும் வராது. இதுதான் கிரெடிட் கார்டின் மிகப்பெரிய நன்மை. ஆனால் குறைந்தபட்ச தொகை மட்டும் கட்டினால் மீதமுள்ள தொகைக்கு அதிக வட்டி விதிக்கப்படும். இந்தியாவில் கிரெடிட் கார்டுகளின் வட்டி விகிதம் வருடத்திற்கு 24% முதல் 40% வரை இருக்கும். கிரெடிட் கார்டின் முக்கியமான அம்சங்களில் ஒன்று இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியட் ஆகும். இது பொதுவாக 30 முதல் 45 நாட்கள் இருக்கும். இதன் பொருள், இன்று நீங்கள் செலவழித்த பணத்தை அடுத்த மாதம் வரையிலும் வட்டியில்லாமல் வைத்திருக்கலாம். ஆனால் அந்த காலக்கெடு முடிவதற்கு முன் முழு தொகையையும் கட்டுவது கட்டாயம். இல்லையெனில் வட்டி சுமை அதிகமாகும். மேலும் கிரெடிட் கார்டுகள் பலவிதமான சலுகைகளையும் வழங்குகின்றன. உதாரணமாக ரிவார்ட் பாயிண்ட்ஸ், கேஷ்பேக், டிஸ்கவுண்ட்ஸ் போன்றவை. ஒருவர் கார்டை பயன்படுத்தி பொருட்களை வாங்கும்போது புள்ளிகள் சேர்க்கப்படும். அவற்றை பின்னர் பொருட்கள் வாங்குவதற்கோ அல்லது விலக்குகளுக்கோ பயன்படுத்தலாம். ஆன்லைன் ஷாப்பிங், விமான டிக்கெட் புக்கிங், ஹோட்டல் முன்பதிவு போன்ற இடங்களில் கூடுதல் சலுகைகள் கிடைக்கும். சரியாக பயன்படுத்தினால் இவை நிதி சேமிப்பிற்கும் உதவும். கிரெடிட் கார்டு பல நன்மைகளை வழங்குகிறது. அவசரகால நிதி தேவைக்கு உடனடி உதவியாக இருக்கும். குறுகிய காலத்திற்கு வட்டி இல்லாமல் பணத்தை வைத்திருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மற்றும் கேஷ்பேக் மூலம் சேமிப்பு ஏற்படும். மேலும் ஒருவர் கார்டை பொறுப்புடன் பயன்படுத்தினால் அவரின் சிபில் ஸ்கோர் உயர்ந்து எதிர்காலத்தில் கடன் அல்லது வீட்டு வங்கி கடன் எளிதில் கிடைக்கும். ஆனால் இதன் அபாயங்களும் குறைவில்லை. டியூக்கு முன்பில் கட்டப்படவில்லை என்றால் அதிக வட்டி சுமை வரும். கார்டு இருப்பதால் ஒருவர் தேவையற்ற செலவுகளிலும் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. ஃப்ராட், ஆன்லைன் ஸ்கேம் போன்ற அபாயங்களும் இருக்கின்றன.
மொத்தத்தில் கிரெடிட் கார்டு என்பது ஒரு வசதியான நிதி கருவி. ஆனால் அது ஒரு கூடுதல் வருமானம் அல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது குறுகிய கால கடன் மட்டுமே. அதை பொறுப்புடன் பயன்படுத்தினால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு பல நன்மைகளை தரும். ஆனால் அலட்சியமாக பயன்படுத்தினால் அது கடன் சுமையையும் நிதி சிக்கல்களையும் உண்டாக்கும். ஆகவே கிரெடிட் கார்டு நம் வாழ்க்கையில் உதவியாக அமைய வேண்டுமெனில் அதை முறையாகவும் கட்டுப்பாட்டுடனும் பயன்படுத்துவது மட்டுமே சிறந்த வழியாகும்.